செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே, நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பயிரும் கிடந்தியங்கும் படியாய் கிடந்து உன் போலவாய் காண்பேனே. உலகெங்கும் இருக்கின்ற SRINIVASAN PANCHANGAM டிவி நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். இன்றைய பதிவில் இந்த வாரத்திய விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றி பார்ப்போம். இன்றைய தினம் விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் பதினான்காம் தேதி நவம்பர் முப்பது முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய தினம் இரவு ஒன்பது மணி இருபத்தொன்பது நிமிடம் வரை தசமி திதி, அதன் பிறகு ஏகாதசி திதி. இன்றைய நட்சத்திரம் இரவு ஒரு மணி பதினோரு நிமிடம் வரை உத்திரட்டாதி நட்சத்திரம், அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம், வஜ்ரம் நாம் யோகம், அதன் பிறகு சித்தி நாம் யோகம், தைத்துலாக்கரணம், நேத்திரம் இரண்டு ஜீவன் பூஜ்ஜியம் என்ற அளவில் இருக்கிறது. உத்திரட்டாதியும் ரேவதியும் ஞாயிற்றுக்கிழமையும் சேரும்போது அமிர்த யோகம். ஆகவே இன்றைய தினம் நாள் முழுதுமாக அறுபது நாளிகை அமிர்த யோகமாக இருக்கிறது. இன்றைய தினம் தனிய நாள் என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். தனிய நாளாக இருந்தாலும் இந்த தனிய நாள் தோஷம் சனிக்கிழமையே முடிந்துவிட்டது. அதாவது திருக்கணிதப்படி சனிக்கிழமை முடிந்துவிட்டது, வாக்கியப்படி மட்டுமே ஞாயிற்றுக்கிழமை. ஆகவே இன்றைய தினம் எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். இன்றைய தினம் ருது சாந்தி செய்வதற்கு முதன் முதலாக பெண்கள் ருதுவானால் சில தோஷங்கள் இருக்கலாம், அதற்கான பரிகாரங்கள் செய்வதற்கு, மேலும் பூமுடித்தல் என்று சொல்லக்கூடிய நிச்சயதார்த்தம் செய்வதற்கு, மாப்பிள்ளை விட்டார் பெண் வீட்டிலும் பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டிலும் சென்று பார்த்து வருவதற்கு, ஜாதக பரிவர்த்தனை செய்து கொள்வதற்கு, சீமந்தம் செய்வதற்கு, வளைகாப்பு செய்வதற்கு, குழந்தைகளுக்கு பெயர் சுட்டு விழா என்று சொல்லக்கூடிய நாமகரணம் செய்வதற்கு, ஆலயம் கோபுரம் கட்டுவதற்கான நிகழ்ச்சிகளை ஆரம்பிப்பதற்கு, குளம் கிணறு வெட்டுவதற்கு, இன்றைய தினம் ஜலராசிலே சந்திரன் இருப்பதனால் குளம் கிணறு வெட்டுவதற்கு, குழந்தைகளுக்கு காது குத்துவதற்கு, வித்யாரம்பம் சொல்லக்கூடிய படிப்பை தொடங்குவதற்கு, திருமணம் செய்வதற்கு, திருமணத்திற்கான ஏற்பாடுகள் செய்வதற்கு, இரண்டு பேருக்கு ஏதாவது விவகாரங்கள் என்றால் அதை பேசி தீர்த்து கொள்வதற்கு, வெளிநாடு யாத்திரை செல்வதற்கு, வியாதியஸ்தர்கள் மீண்டும் வியாதி வரக்கூடாது என்பதற்காக வியாதியஸ்தர்கள் மருந்து உண்பதற்கு போன்ற அனைத்து நல்ல காரியங்களுக்கும் இன்றைய தினம் ஒரு முழு சுபமுகூர்த்த தினமாக அமைந்திருக்கிறது. அடுத்து நாளைய தினம் விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் பதினைந்தாம் தேதி டிசம்பர் ஒன்று ஒன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. திங்கட்கிழமை இன்று இரவு ஏழு மணி ஒரு நிமிடம் வரை ஏகாதசி திதி, அதன் பிறகு துவாதசி திதி. திங்கட்கிழமை இரவு பதினோரு மணி பதினெட்டு நிமிடம் வரை ரேவதி நட்சத்திரம், அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம். வெதிபாத நாம் யோகம், வணிசைகரணம், நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று என்ற அளவில் இருக்கிறது. ரேவதியும் அஸ்வினியும் திங்கட்கிழமை சேரும்போது சித்தியோகம். ஆகவே திங்கட்கிழமை நாள் முழுவதுமாக அறுபது நாளைக்கு சித்தியோகமாக இருக்கிறது. இன்றைய தினம் கூட திங்கட்கிழமை திருமணம் போன்ற அனைத்து சுபகாரியங்கள் செய்வதற்கும் ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. திங்கட்கிழமை ஒரு முழு சுபமுகூர்த்த தினம். நாளைய தினம் கூட ருது சாந்தி செய்வதற்கு முதன் முதலாக பெண்கள் ருதுவானால் சில தோஷங்கள் இருக்கலாம், அதற்கான தோஷ பரிகாரங்கள் செய்து கொள்வதற்கு, பூ முடித்தல் என்று சொல்கிற நிச்சயதார்த்தம் செய்வதற்கு, மாப்பிள்ளை வீட்டார் பெண் வீட்டிலும் பெண் வீட்டார் மாப்பிள்ளை வீட்டிலும் உணவு அருந்துவதற்கு, பெயர் சூட்டு விழா என்று சொல்லக்கூடிய நாமகரணம் செய்வதற்கு, குழந்தைகளுக்கு காது குத்துவதற்கு, அன்னப்பிராசனம் என்று சொல்லக்கூடிய முதன் முதலாக குழந்தைகளுக்கு சோறூட்டுவதற்கு, உபநயனத்திற்கான ஏற்பாடுகள் செய்வதற்கு, திருமணம் செய்வதற்கு, திருமணத்திற்கான ஏற்பாடுகள் செய்வதற்கு, புதிதாக தங்க வெள்ளி நகைகளை வாங்கி அணிந்து கொள்வதற்கு, விதை விதைப்பதற்கு, பிரயாணம் செய்வதற்கு. பொதுவாக திங்கட்கிழமை என்று, அதாவது டிசம்பர் ஒன்று திங்கட்கிழமை என்று விதை விதைத்தால் நல்ல மகசூல் கிடைக்கும். ஆகவே விதை விதைப்பதற்கு மிக மிக ஏற்ற தினம். மேலும் பிரயாணங்கள் செய்வதற்கு, தொலைதூர பிரயாணங்கள் செய்வதற்கு ஏற்ற தினம். கும்பாபிஷேகங்களுக்கான ஏற்பாடுகள் செய்வதற்கு, வீடு கட்ட ஆரம்பிப்பதற்கு, மருந்துண்பதற்கு, குளம் கிணறு வெட்டுவதற்கு, போர் போடுவதற்கெல்லாம் மிக மிக ஏற்ற தினமாக திங்கட்கிழமை அமைந்திருக்கிறது. இந்த மாதத்தில் வளர்பிறை வருகின்ற கடைசி முகூர்த்த தினம் திங்கட்கிழமை. ஆகவே ஞாயிற்றுக்கிழமையும் திங்கட்கிழமையும் சுபகாரியங்கள் செய்வதற்கு மிக ஏற்ற தினம். திங்கட்கிழமை என்று மோட்ச ஏகாதசி, அதாவது மோட்சத்தை கொடுக்கக்கூடிய ஏகாதசி. ஒவ்வொரு ஏகாதசிக்கும் ஒரு பெயர் இருக்கிறது. அன்றைய ஏகாதசிற்கு மோட்ச ஏகாதசி என்று, மோட்சத்தை கொடுக்கக்கூடிய ஏகாதசி என்றும் கூறுவார்கள். கைசிக ஏகாதசி என்றும் கூறுவார்கள். அன்றைய தினம் கைசிக புராணம் படிப்பது மிகவும் சிறப்பானது. நம்பாடுவான் சரித்திரம் என்பது கைசிக புராணத்தில் வருகிறது. ஆகவே கைசிக புராணம் படிப்பதற்கு திங்கட்கிழமை மிக ஏற்ற தினம். அன்றைய தினம் கைசிக புராணம் கேட்டாலும் படித்தாலும் ஐம்பத்தி நாலு வகையான தோஷங்கள் விலகும் என்று இருக்கிறது, பாபங்கள் விலகும் என்று இருக்கிறது, மோட்சம் கிடைக்கும். அதே போலவே திருவருள், தெய்வருள், திருவருள் நமக்கு முழுமையாக கிடைக்கும். அன்றைய தினம் க்ஷீராப்தி சைன விரதம் என்று பஞ்சாங்கத்தில் போடப்பட்டிருக்கும். ஆகவே சைன கோலத்தில் இருக்கின்ற பெருமாளை வழிபாடு செய்வதற்கு, அன்றைய தினம் தீபதானம் செய்வதற்கு, திருக்கோயில்களுக்கு தீபம் ஏற்றுவதற்காக தீபதானம் செய்வதற்கு மிக ஏற்றதனமாக அமைந்திருக்கிறது. அன்றைய விதிபாத சிராதம், சிராத்தங்கள் செய்வதற்கு, முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினம். அன்றைய தினம் வைதரணி விரதம் என்று போடப்பட்டிருக்கும். வைதரணி விரதம் என்றால் அன்றைய தினம் பெருமாளுக்கும் தாயாருக்கும் சேர்ந்து வழிபாடு செய்வதற்கு, கோதானம் செய்வதற்கு. அன்றைய தினம் கோதானம் செய்தால் எப்படிப்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் விலகும். ஆகவே கோதானம் செய்வதற்கு போன்ற அனைத்து நல்ல காரியங்களுக்கும் திங்கட்கிழமை மிக மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. அடுத்து செவ்வாய்க்கிழமை, விசுவாச வருஷம் கார்த்திகை மாதம் பதினாறாம் தேதி டிசம்பர் இரண்டு இரண்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை என்று பகல் மூன்று மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம் வரை துவாதசி திதி, அதன் பிறகு திரோதசி திதி. செவ்வாய்க்கிழமை அஸ்வினி நட்சத்திரம் இரவு எட்டு மணி ஐம்பத்தோரு நிமிடம் வரை அஸ்வினி நட்சத்திரம், அதன் பிறகு பரணி நட்சத்திரம். வரியான் நாம் யுகம் பாலவக்கரணம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று என்ற அளவில் இருக்கிறது. அஸ்வினியும் பரணியும் செவ்வாய்க்கிழமையும் சேரும்போது சித்தியோகம். ஆகவே செவ்வாய்க்கிழமை நாள் முழுவதுமாக அறுபது நாளைக்கு சித்தியோகம் இருக்கிறது. அன்றைய தினம் பிரதோஷம், அதாவது ருண விமோச்சன பிரதோஷம். செவ்வாய்க்கிழமை பிரதோஷம் கூடினால் கடன் சுமைகள் தீரும் என்றிருக்கிறது. ஆகவே அன்றைய தினம் மாலை நேரத்திலே சிவபெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு கடன் சுமைகள் தீரும். அன்றைய தினம் பௌமாசினி, பௌமாசினினம் செவ்வாய்க்கிழமையும் அஸ்வினி சேர்ந்தால் பௌமாசினி. அன்றைய தினம் லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்துவிட்டு கடன் தீர்ப்பதற்காக சிறு தொகையை குடைத்தாலும் கொடுத்தாலும் விரைவில் கடன் அடைந்துவிடும். அன்றைய தினம் லட்சுமி நரசிம்மனுடைய ருண விமோச்சன ஸ்தோத்திரத்தை பாராயணம் செய்வதற்கு மிக ஏற்றதனமாக இருக்கிறது. அன்றைய தினம் உல்கா துவாதசி. உல்கா துவாதசி என்றால் அன்றைய தினத்திலே வாயு பகவான் பெருமாளை வணங்கி முழு தரிசனம் கிடைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அப்படி கேட்டுக்கொண்டதற்கு இணங்க பெருமாள் சங்கு, சக்கரம், கதை, தாமரை, வைஜெயந்தி மாலை என்று சொல்லக்கூடிய அங்கங்களுடன் அவர் தரிசனம் கொடுத்தார். அன்றைய தினத்திலே மகாலட்சுமியும் பெருமாளையும் சேர்ந்து வழிபாடு செய்பவர்களுக்கு, அதாவது வைதரணி விரதம் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமை என்று மகாலட்சுமியும் பெருமாளையும் சேர்ந்து வழிபாடு செய்பவர்களுக்கு உடல் பிணிகள், நோய் நொடிகள் தீரும், ஊமை, செவிடு போன்ற நோய்கள் திரும்பி வராது, நமக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதற்குரிய மருத்துவம் கிடைத்து நல்ல ஆரோக்கியத்தை அடைவார்கள். மேலும் தொழுநோய் போன்ற தோல் நோய்கள் விலகும் என்றிருக்கிறது. ஆகவே அன்றைய தினம் பெருமாளையும் தாயாரையும் சேர்ந்து வழிபாடு செய்பவர்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும், ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினத்திலே க்ஷீராப்தி சைன விரதம் ரொம்ப நல்ல நாளாக இருக்கிறது. ஆகவே அது மிக மிக உத்தமமான தினம். அடுத்து செவ்வாய்க்கிழமை என்று உணவு மோச்சன பிரதோஷம் என்று கூறியிருந்தார். அன்றைய தினம் பௌமாசுனி. செவ்வாய்க்கிழமை அஸ்வினி சர்வது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் உல்கா துவாசி, ஒரு துவாதசிக்கும் ஒரு பெயர் இருக்கிறது. அன்றைய தினம் உல்கா துவாசி. அன்றைய தினம் பெருமாளையும் தாயாரையும் சேர்ந்து வழிபாடு செய்பவர்களுக்கு உடல் பிணிகள் விலகும். அன்றைய தினம் மகாலட்சுமி உற்பத்தி ஆன தினம். அதாவது மகாலட்சுமி தீபாவளி அன்று உற்பத்தி ஆகி தேவர்களுக்கு அஞ்சி தீபத்தில் மறைந்து விட்டாள் என்று புராணங்கள் கூறுகிறது. அவ்வாறு தீபத்துக்கு அஞ்சு, அதாவது அசுரர்களுக்கு அஞ்சி தீபத்தில் மறைந்த பிறகு தீபத்தை விட்டு வெளியே வர வேண்டும். மகாலட்சுமியின் பரிபூர்ண ஆசி நம்முடைய உலகில் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று தேவர்களும் முனிவர்களும் பிரார்த்தனை செய்யும் போது இந்த செவ்வாய்க்கிழமை துவாதசி என்றுதான் மகாலட்சுமி வெளியே தோன்றினாள் என்றிருக்கிறது. அன்றைய தினம் மத்ஸ்ய துவாதசி, மத்ஸ்ய அவதாரத்தை வைத்து பெருமாளை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்றதனமாக அமைந்திருக்கிறார். அடுத்து புதன்கிழமை விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் பதினேழாம் தேதி டிசம்பர் மூன்று மூன்று பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன்கிழமை. புதன்கிழமை திரோதசி திதி, பகல் பன்னிரெண்டு மணி இருபத்தாறு நிமிடம் வரை திரோதசி திதி. அதன் பிறகு சதுர்தசி திதி. அன்றைய நட்சத்திரம் பரணி நட்சத்திரம், மாலை ஆறு மணி வரை பரணி நட்சத்திரம், அதன் பிறகு கிருத்திகை நட்சத்திரம். அன்றைய தினம் பரிகம் நாம யோகம், தைதுலா கரணம், நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று என்ற அளவில் இருக்கிறது. புதன்கிழமையும் பரணியும் சேரும்போது சித்தியோகம், புதன்கிழமையும் கிருத்திகையும் சேரும்போது அமிர்தயோகம். புதன்கிழமை நாள் முழுவதுமாக சித்தியோகம் அமிர்தயோகம் இருக்கிறது. அன்றைய தினம் கரிநாள். அன்றைய தினம் சுபகாரியங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். அன்றைய தினம் கிருத்திகை விரதம், விரதம் இருந்து முருகப்பெருமானை ஆராதனை செய்வதற்கு மிக ஏற்ற தினம். கிருத்திகை விரதம் இருப்பவர்கள் புதன்கிழமை கிருத்திகை விரதம் இருப்பது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் பரணி தீபம், பரணி நட்சத்திரம் ஆறு மணி வரை இருக்கிறது. அதற்குள் பரணி தீபம் என்று சொல்லக்கூடிய தீபத்தை ஏற்றுபவர்களுக்கு முன்னோர்களுடைய பித்ரு கடன்கள் நீங்கி முன்னோர்கள் சொர்க்கலோகம் செல்வார்கள். ஆகவே பரணி தீபம் என்று ஐந்து தீபங்கள் நீங்கள் வீட்டிற்கு வெளியிலே ஏற்றுவது மிகவும் சிறப்பானது. அன்றைய திருவண்ணாமலை திருக்கார்த்திகை தீபம், திருவண்ணாமலையிலே திருக்கார்த்திகை தீபத்தை அன்றைய தினம் ஏற்றுவார்கள். அதை தரிசனம் செய்தால் வாழ்க்கை ஒளிமயமாக இருக்கும், தோஷங்கள் விலகும், நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினம் அனங்க திரையோதசி, அனங்க திரையோதசி என்று அன்றைய தினம் இருப்பதனால் அன்றைய தினத்திலே மன்மதனை வழிபாடு செய்பவர்களுக்கு விரைவில் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். அன்றைய தினம் மன்மதன் பூஜை செய்வது மிகவும் சிறப்பானது. குறைந்தபட்சம் மன்மதன் இருக்கின்ற கோயில்களுக்கு சென்றுட்டு வரலாம். சேலத்திலே கைலாசநாதர் கோயில் என்று சொல்லக்கூடிய தாரமங்கலத்திலே மன்மதனுடைய சிலை இருக்கிறது. அதன் பிறகு தாடிக்கொம்பு என்ற ஊரிலே மன்மதனுடைய சிலை இருக்கிறது. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலிலும் மன்மத சிலை இருக்கிறது. ஆகிய மன்மதன் சிலை இருக்கின்ற இடங்களுக்கு சென்று நீங்கள் தரிசனம் செய்து பூஜை செய்து விட்டு வந்தால் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். அல்லது உங்கள் வீட்டிலேயே மன்மதனுடைய அம்பு என்பது கரும்பு வில் என்று கூறுவார்கள். பெருமாள் படத்தை வைத்து பெருமாளுடைய மானசீக புத்திரன் மன்மதன் என்று கூறுவார்கள். ஆகவே பெருமாளுடைய படத்தை வைத்து இரண்டு பக்கமும் கரும்பை வைத்து பூஜை செய்து வர வேண்டும். அவ்வாறு செய்தால் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். அன்றைய தினம் ஸ்ரீ சுக்த புருஷுக்த ஹோமம் செய்தாலும் விரைவில் தரும் திருமணம் நடக்கும். அன்றைய தினம் மாத நரசிம்ம சதுர்தசி. அன்றைய தினம் மாலை நேரத்தில் சதுர்தசி இருக்கிறது. வளர்பிறை சதுர்தசியில் தான் நரசிம்ம பெருமாள் அவதாரம் செய்தாருக்கிறது. ஆகவே அன்றைய தினம் நரசிம்ம பெருமாளை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினம் அன்றைய தினம் மாத நரசிம்ம சதுர்தசி. எப்படி மாத சிவராத்திரி அதே போல மாத நரசிம்ம சதுர்தசி. அன்றைய தினம் நரசிம்மரை மாலை நேரத்தில் வணங்குவது மிகவும் சிறப்பானது. ஆக செவ்வாய்க்கிழமை நரசிம்மரை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினம். அதே போல புதன்கிழமையும் சதுர்தசி திதி ஆக இருப்பதனால் அன்றைய தினம் நரசிம்ம பெருமாளை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. அடுத்து வியாழக்கிழமை விசுவாச வருஷம் கார்த்திகை மாதம் பதினெட்டாம் தேதி டிசம்பர் நான்கு நான்கு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. வியாழக்கிழமை என்று காலை எட்டு மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை சதுர்தசி திதி. அதன் பிறகு மறுநாள் விடியற்காலை நான்கு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை பௌர்ணமி திதி. அதன் பிறகு பிரதமை திதி. அன்றைய நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம். பகல் இரண்டு மணி ஐம்பத்தி நாலு நிமிடம் வரை கிருத்திகை நட்சத்திரம். அதன் பிறகு ரோஹிணி நட்சத்திரம். சிவம் நாம் யோகம் வணிசை கணம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று என்ற அளவில் இருக்கிறது. கிருத்திகையும் ரோகிணியும் வியாழக்கிழமை சேரும் போது மரணயோகம். அவை அன்றைய தினம் மரணயோகம், நாள் முழுவதுமாக மரணயோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் பௌர்ணமி பூஜை. பௌர்ணமி பூஜை செய்வதற்கு சத்யநாராயண பூஜை செய்வதற்கு வியாழக்கிழமை மிக மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் சர்வாலய தீபம், எல்லா திருக்கோயில்களும் அன்றைய தினம் தீபத்தை ஏற்றுவார்கள். வைகானச தீபம் திருப்பதியிலே வைகானச ஆகமப்படி பூஜை செய்யப்படுகிறது. ஆக வைகானச தீபம் அன்றைய தினம் ஏற்றுவார்கள். திருப்பதி ஏழுமலையான் கோயிலிலே வைகானச தீபம் ஏற்றுவார்கள். அன்றைய தினம் ஆகாவாய் புனித தினம், தோஷ பரிகாரங்கள் செய்வதற்கு ஏற்ற தினம். அன்றைய தினம் சூரிய உதயமான பிறகு எட்டு மணி முப்பத்தெட்டு நிமிடத்திற்கு பிறகு பௌர்ணமி ஆரம்பிக்கிறது. அந்த பௌர்ணமி காலத்திலே தோஷ பரிகாரங்கள் செய்து நீங்கள் புனித நீராடினால் சகல தோஷ நிவர்த்தி. ஆகவே தோஷ பரிகாரங்கள் செய்வதற்கு மிக ஏற்றதனமாக இருக்கிறது. அன்றைய தினம் தத்தாத்திரேயர் ஜெயந்தி. அன்றைய தினம் தத்தாத்திரேயரை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. சிலருக்கு மந்திரம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற ஆவல் இருக்கும். அந்த மந்திரங்கள் உங்கள் கைகள் இருக்கும். ஆனால் குருமுகமாக கற்றுத்தர யாரும் முன்வர மாட்டார்கள். அவர்கள் அன்றைய தினத்திலே வியாழக்கிழமை தத்தாத்திரேயரை, தத்தாத்திரேயருடைய படத்தை வைத்து தத்தாத்திரேயரையே நீங்கள் குருவாக நினைத்து மந்திரத்தை அவர் கற்றுக் கொடுப்பதாக நினைத்து அவர் முன் படித்து அதன் பிறகு நீங்கள் சித்தி அடைந்தால் நிச்சயமாக மந்திர சித்தி கிடைத்து நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அன்றைய தினம் தத்தாத்திரேயரை வழிபாடு செய்வதற்கு மிக ஏற்றதனமாக இருக்கிறது. அன்றைய தினம் சர்ப்ப பலி விசர்ஜனம், சர்ப்ப பலி என்று சொல்லக்கூடிய சடங்கை செய்வதற்கு தோஷ பரிகாரங்கள், முக்கியமாக நாகதோஷ பரிகாரங்கள் செய்வதற்கு மிக ஏற்றதனமாக இருக்கிறது. அன்றைய தினம் திரிபுர பைரவி ஜெயந்தி. அதாவது எப்படி பெருமாளுக்கு பத்து அவதாரங்கள் இருக்கிறதோ அதை போலவே அம்பாளுக்கும் பத்து வடிவங்கள். அதில் ஒரு வடிவம் திரிபுர பைரவி என்று கூறுவார்கள். அந்த வடிவம் பெருமாளுடைய கல்கி அவதாரத்துக்கு இணையானது. மற்றும் லக்ன தோஷத்தை போகக்கூடிய, உங்கள் லக்னத்தில் பாப கிரகங்கள் இருந்தால் அந்த தோஷங்களை நீக்கக்கூடியது. ஆகவே அன்றைய தினம் வியாழக்கிழமை திரிபுர பைரவி ஜெயந்தி. அன்றைய தினம் தெய்வ பாகவதம் படித்தால் எப்படிப்பட்ட தோஷங்களும் விலகும். முக்கியமாக லக்ன தோஷம், லக்னத்தில் அசுப கிரகங்கள் இருக்கின்ற தோஷங்கள் விலகும் என்றிருக்கிறது. அன்றைய தினம் திருமங்கை ஆழ்வார் அவதாரம் செய்த தினம், பன்னிரண்டு ஆழ்வார்களை திருமங்கை ஆழ்வார் அவதாரம் செய்த தினமாக அன்றைய தினம் இருக்கிறது. ஆகவே அன்றைய தினம் திருமங்கை ஆழ்வாரை வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினம். பெருமாள் கோயில்களில் ஆழ்வார் ஆச்சார்களை சந்நிதியிலே திருமங்கை ஆழ்வாருக்கு சந்நிதி இருக்கும். ஆகவே திருமங்கை ஆழ்வாரை வழிபாடு செய்துவிட்டு பெருமாளை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் அவமாகம் தான தர்மங்கள் செய்தால் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து வெள்ளிக்கிழமை விஸ்வாவசு வருஷம் கார்த்திகை மாதம் பத்தொன்பதாம் தேதி டிசம்பர் ஐந்து ஐந்து பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை இன்று இரவு பன்னிரெண்டு மணி ஐம்பத்தாறு நிமிடம் வரை பிரதமை திதி, அதன் பிறகு துதிய திதி. அன்றைய நட்சத்திரம் பகல் பதினோரு மணி நாற்பத்தி ஆறு நிமிடம் வரை ரோகிணி நட்சத்திரம், அதன் பிறகு மிருகசீர்ஷம் நட்சத்திரம், சித்தம் நாம் யுகம், அதன் பிறகு சாத்தியம் நாம் யுகம், பாலவகரணம், நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று என்ற அளவில் இருக்கிறது. ரோகிணியும் வெள்ளிக்கிழமையும் சேரும் போதும் வர்ண யோகம், மிருகசீர்ஷம் வெள்ளிக்கிழமையும் சேரும் போது சித்தியோகம். ஆகிய வெள்ளிக்கிழமை என்று பகல் பதினோரு மணி நாற்பத்தாறு நிமிடம் வரை மரண யோகம், அதன் பிறகு சித்தியோகம் என்ற அளவில் இருக்கிறது. அன்றைய தினம் மார்கசிர பகுளம், மார்கசிர மாதம் என்று சொல்லக்கூடிய இந்த தெலுங்கு மாதத்திலே பகுளபட்சம் என்று சொல்லக்கூடிய தேய்பிறை வெள்ளிக்கிழமை முதற்கொண்டு ஆரம்பிக்கிறது. அன்றைய தினம் இஷ்டி, இஷ்டி என்றால் இஷ்டமான கோயில்களுக்கு சென்று தீப வழிபாடு செய்வதற்கு ஏற்ற தினம். இஷ்டி என்றால் புனிதமான நெருப்பு என்று கூறுவார்கள். இஷ்டி யாகம் என்று சொல்லக்கூடிய யாகம் செய்வதற்கும் ஏற்ற தினம். அன்றைய தினம் பாஞ்சரார்த்தன தீபம் பெருமாள் கோயில்களில், அதுவும் பாஞ்சராத்திர ஆகமப்படி பூஜை செய்யப்படுகின்ற பெருமாள் கோயில்களிலே பாஞ்சராத்திர ஆகமத்தின் தலைமை பீடம் என்று சொல்லப்படுவது ஸ்ரீரங்கம் பெருமாள் கோயில். ஸ்ரீரங்கம் பெருமாள் கோயிலை உள்ளிட்ட அனைத்து பெருமாள் கோயில்களிலும் பாஞ்சராத்திர தீபம் என்று சொல்லக்கூடிய தீபத்தை ஏற்றுவார்கள்.
அந்த தீப வழிபாடு செய்வதற்கு அன்றைய தினம் ஏற்ற தினமாக இருக்கிறது. ஆக உங்கள் வீடுகளில் புதன், வியாழன், வெள்ளி இந்த மூன்று நாட்கள் தீப வழிபாடு செய்வதற்கு, தீபங்களை ஏற்றுவதற்கு மிக ஏற்ற தினமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் திருப்பாணாழ்வார் அவதாரம் செய்த தினம். பன்னிரண்டு ஆழ்வார்கள் திருப்பாணாழ்வார் அவதாரம் செய்த தினம் அன்றைய தினம். பாணர் குலத்தில் பிறந்த மகான் திருப்பாணாழ்வார் அவர் அவதாரம் செய்த தினம் வெள்ளிக்கிழமை. ஆகவே அன்றைய தினம் வெள்ளிக்கிழமை என்று பெருமாள் கோயில் ஆழ்வார் ஆச்சாரியர்கள் சந்நிதிக்கு சென்று அங்கே திருப்பாணாழ்வாரை வணங்கிவிட்டு பெருமாளை வழிபாடு செய்து மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் பாம்பாட்டி சித்தர் ஜெயந்தி. சித்தர்களை பாம்பாட்டி சித்தர் அவதாரம் செய்த தினம் அன்றைய தினமாக இருக்கிறது. ஆகவே சித்தர் வழிபாடு செய்பவர்கள் அன்றைய தினம் பாம்பாட்டி சித்தரை வழங்கி வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. அன்றைய தினம் மாலை ஐந்து மணி இருபத்தைந்து நிமிடத்திற்கு குரு பகவான் வக்கரகதியிலே மீண்டும் கடகராசியிலிருந்து மிதுன ராசிக்கு வருகிறார். அதாவது உச்ச ராசியிலிருந்து தன்னுடைய பழைய இடத்திற்கே, அதாவது மிதுன ராசிக்கு மீண்டும் குரு பகவான் வருகிறார். ஆகவே இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக, அதாவது டிசம்பர் ஐந்தாம் தேதி மாலை ஐந்து மணி இருபத்தைந்து நிமிடத்திற்கு வருகின்ற குரு குரு பெயர்ச்சியின் மூலமாக குருபலம் பெறுகின்ற ராசிகள் ரிஷப ராசி. மீண்டும் ரிஷப ராசிக்கு மே மாதம் வரை குருபலம் இருக்கிறது. அடுத்து சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு அஷ்டம தோ அஷ்டம சனி தோஷம் விலகி மே மாதம் முப்பத்தொன்னிற்குள் உங்களுக்கு சுபகாரியங்கள் நடக்கலாம். ஆகவே அவர்களுக்கும் குருபலம் இருக்கிறது. அடுத்து துலா ராசியிலே பிறந்தவர்களுக்கு குருபலம் வருகிறது. அப்புறம் தனுசு ராசியை பிறந்தவர்களுக்கு, கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு குருபலம். ஆகவே இந்த குரு பெயர்ச்சி இந்த ஐந்து ராசியில் பிறந்தவர்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றவர்கள் அருகில் இருக்கின்ற குரு பகவான் இருக்கின்ற ஆலயங்களுக்கு சென்று குரு பகவானை வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானது. குரு பகவான் என்றால் நவகிரகத்தில் குரு பகவானுக்கும் நெய் தீபம் வைக்க வேண்டும். தட்சிணாமூர்த்திக்கு அல்லது ஹயக்ரீவருக்கும் நெய் தீபம் வைக்க வேண்டும். இந்த இரண்டு தீப வழிபாட்டின் மூலமாக குரு பெயர்ச்சியிலே தோஷம் உள்ள ராசிகள், அதாவது நான் சொன்ன ஐந்து ராசிகளை தவிர மற்றவர்களுக்கு தோஷம் இருக்கிறது, அவர்களுக்கு தோஷங்கள் விலகி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த புதன், வியாழன், வெள்ளி இந்த மூன்று நாட்கள் தீபம் ஏற்ற வேண்டும் என்று கூறியிருந்தேன். அதிலே தர்மசாஸ்திரப்படி பத்து விதமான தீபங்கள் ஏற்றலாம் என்று இருக்கிறது. முதலில் ஆவளி தீபம். ஆவளி தீபம் என்றால் வீட்டிலே வரிசையாக தீபங்கள், ஆவளி என்றால் வரிசை என்று பொருள். வீட்டிலே வரிசையாக தீபங்களை அடுக்கி தீப வழிபாடு செய்வது ஆவளி தீபம் என்று கூறுவார்கள். அதன் மூலமாக லட்சுமி கடாட்சம் ஏற்படும். அடுத்து கோல தீபம். கோலத்தை வரைந்து, ஏதாவது ஒரு கோலத்தை கோலமாவினால் கோலத்தை வரைந்து அதை சுற்றிலும் தீபம் வைப்பது, பெரிய கோலத்தை போட்டு அதை சுற்றிலும் தீபம் வரைப்பது கோல தீபம். அந்த கோல தீபத்தின் மூலமாக பெண்கள் அழகு பெறுவார்கள், ஆண்களுக்கு ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் என்றிருக்கிறது. அடுத்து சித்திர தீபம். ஒரு சித்திரத்தை வரைந்து அந்த சித்திரத்தை சுற்றிலும் தீபத்தை வைப்பது சித்திர தீபம். சித்திரம் என்பது எப்படி என்றால், விரைவில் உங்களுக்கு வீடு வாங்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் வீடு போன்ற சித்திரத்தை வரைந்து அந்த சித்திரத்தை சுற்றிலும் தீபத்தை வைத்து அதற்கு ஒரு தீபாராதனை காண்பிக்க வேண்டும். அவ்வாறு செய்வது சித்திர தீபம். வண்டி கார் வாங்க வேண்டும் என்று ஆசை இருந்தால் கார் போன்ற அமைப்பை சித்திரமாக வரைந்து அதை சுற்றிலும் தீபத்தை வைத்து அதற்கு தீப ஆராதனை காண்பிக்க வேண்டும். அதுதான் சித்திர தீபம் என்று கூறுவார்கள். உங்களுக்கு என்ன ஆசையோ, எதை வாங்க வேண்டும் என்ற ஆசையோ அதை கோலம் சித்திரமாக வரைந்து அதை சுற்றிலும் தீபத்தை வைத்து அதற்கு தீபம் காண்பித்து லட்சுமி அஷ்டோத்தரம் பாராயணம் செய்யலாம். அல்லது தீபத்திற்கு நீங்கள் தீபாராதனை செய்து அந்த தீபங்களுக்கே தீபாராதனை செய்ய வேண்டும். தீபாராதனை செய்து இனிப்பு நைவேத்தியம் செய்து நீங்கள் சாப்பிடலாம், வருபவர்கள் கொடுக்கலாம். அடுத்து மேரு தீபம். வாழ்க்கையில படிப்படியாக முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பது மேரு தீபம். முதலில் இருபத்தோரு தீபங்கள், அதற்கு மேல் பத்தொன்பது தீபம், அதற்கு மேல் பதினேழு, அதற்கு மேல் பதினைந்து, அதற்கு மேல் பதிமூன்று, அதற்கு மேல் பதினொன்று, அதற்கு மேல் ஒன்பது, அதற்கு மேல் ஏழு, அதற்கு மேல் ஐந்து, அப்புறம் மூணு, அதுக்கப்புறம் ஒன்று என்று மேரு தீபம். அதாவது வரிசையாக தீபங்களை, அதாவது மேரு மலையை போல் தீபங்களை ஏற்றி அதை வழிபாடு செய்வது மேரு தீபம் என்று கூறுவார்கள். மேரு தீபத்தை ஏற்றினால் படிப்படியாக வாழ்க்கை முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வீழ்ச்சி என்பது எப்பொழுதுமே வராது என்று கூறுவார்கள். அதுவும் முக்கியமாக அடுத்த வருடம் முழுவதும் உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதைத்தான் மேரு தீபம் என்று கூறுவார்கள். அடுத்து மாலா தீபம். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் விரைவில் திருமணம் கைகூட வேண்டும் என்பதற்காக ஒரு லட்சுமி விளக்கை நடுவில் வைத்து அதை சுற்றிலும் மாலா தீபம் என்று மாலையை போன்ற தீபம் ஏற்ற வேண்டும். மாலையை போன்ற வடிவிலே தீபம் ஏற்ற வேண்டும். அவ்வாறு இரண்டு, ஒன்று லட்சுமிக்கு, ஒன்று பெருமாளுக்கு அல்லது சிவனுக்கு என்று இரண்டு மாலைகளை இரண்டு மாலைகளாக மாலா தீபம் ஏற்ற வேண்டும். அவ்வாறு தீபத்தை ஏற்றி அந்த மாலை மாலா தீபத்துக்கு முன்பால் லட்சுமி அஷ்டோத்திரம் பாராயணம் செய்யலாம். அதன் பிறகு தீப ஆராதனை காண்பித்து இனிப்பு நைவேத்தியம் செய்து சாப்பிடலாம். அவ்வாறு செய்தால் திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். அதன் பிறகு ஆகாச தீபம். வீட்டிற்கு மாடியிலே தீபங்கள் ஏற்றுவது ஆகாச தீபம். அதன் மூலமாக முன்னோர்கள் திருப்தி அடைவார்கள். தில ஹோமங்கள், தில தர்ப்பணங்கள் செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும். அடுத்து ஜலதீபம். ஜலத்திலே தீபத்தை ஓட விடுப்பு, அதாவது ஜலத்திலே தீபத்தை நீங்கள் நகர வைப்பது, அவ்வாறு இருப்பது ஜலதீபம். ஜலதீபம் ஏற்றினால் ஆரோக்கியம் ஏற்படும். ஆரோ அதாவது உங்கள் உடலில் இருந்த நோய் நொடிகள் மற மறையும். அடுத்து எட்டாவதாக இருப்பது ஓட தீபம். ஓட தீபம் என்றால் ஓடத்தை போன்ற அமைப்பை கட்டையிலே செய்து அதிலே தீபத்தை வைத்து அதை ஓடத்தை தள்ளிவிடுவது, அதைத்தான் ஜல அதாவது ஓட தீபம் என்று கூறுவார். அவ்வாறு ஓட தீபத்தை ஏற்றினால் வெளிநாடு செல்ல வாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வெளிநாடு வேலை விரும்புபவர்களுக்கு வெளிநாட்டு வேலை அமையும். மேலும் தெய்வஸ்தல யாத்திரைகள், தூரதேச யாத்திரைகள் செய்ய விரும்புபவர்களுக்கு தூரதேச யாத்திரை செய்யக்கூடிய அந்த அமைப்பு கிடைக்கும். அதன் பிறகு கோபுர தீபம். கோபுரத்தின் உச்சியிலே தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்பவர்களுக்கு அந்த தீபம் எவ்வளவு தூரம் தெரிகிறதோ அந்த அளவுக்கு வந்து அந்த தீபம் தெரிகின்ற ஊர் அளவுக்கு உங்களுக்கு நோய் நொடிகள், கிராமங்களில் நோய் நொடிகள் வராமல் பாதுகாக்கும் என்று கூறப்படுகிறது. அடுத்து சர்வத்திர தீபம். வீடு முழுவதுமாக தீபங்களை ஏற்றி வழிபாடு செய்வது சர்வத்திர தீபம். அதன் மூலமாக சகல விதமான ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இந்த பத்து விதமான தீபங்களையும் ஒரே நேரத்தில் நீங்கள் ஏற்றலாம். அதன் மூலமாக உங்களுக்கு எல்லா விதமான வாழ்க்கை வசதிகளும் கிடைக்கும். அந்த பத்து வித தீபங்களை ஏற்றுவது மிகவும் சிறப்பானது. இந்த தீப வழிபாடு என்பது புதன், வியாழன், வெள்ளி இந்த மூன்று நாட்கள் செய்யலாம். அதில் வியாழக்கிழமை மிக மிக முக்கியமானது. புதன், வியாழன், வெள்ளி மூன்று நாள் ஏற்ற வேண்டும். அதில் வியாழக்கிழமை மிக மிக முக்கியமானது. மூன்று நாளும் நீங்கள் தீபங்களை ஏற்றலாம். அடுத்து சனிக்கிழமை, விஸ்வாச வருஷம் கார்த்திகை மாதம் இருபதாம் தேதி டிசம்பர் ஆறு ஆறு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. சனிக்கிழமை என்று இரவு ஒன்பது மணி இருபத்தாறு நிமிடம் வரை துதியை திதி, அதன் பிறகு திருதியை திதி. சனிக்கிழமை என்று காலை எட்டு நாற்பத்தி எட்டு வரை மிருகசீர்ஷம் நட்சத்திரம். அதன் பிறகு மறுநாள் காலை ஆறு மணி பதிமூன்று நிமிடம் வரை திருவாதிரை நட்சத்திரம். அன்றைய தினம் சுபம் நாம் யுகம் தைத்துலக்கணம் நேத்திரம் இரண்டு ஜீவன் ஒன்று என்ற அளவில் இருக்கிறது. மிருகசீர்ஷம், திருவாதிரை, புனர்பூசம் இவை சனிக்கிழமை சேரும்போது சித்தியோகம். ஆகவே சனிக்கிழமை நாள் முழுவதுமாக அறுபது நாளிகை சித்தியோகமாக இருக்கிறது. அன்றைய தினம் ஸ்திர சொத்துக்கள் வாங்குவதற்கு, அதன் பிறகு எண்ணெய் பொருட்களை வாங்குவதற்கு, மேலும் அன்றைய தினத்திலே மளிகை பொருட்களை வாங்குவதற்கு மிக ஏற்றதனமாக அமைந்திருக்கிறது. அன்றைய தினம் பரசுராம ஜெயந்தி, பரசுராமர் அவதாரம் செய்த தினமாக அன்றைய தினம் இருக்கிறது. ஆகவே அன்றைய தினம் பெருமாள் கோயில்களுக்கு சென்று விஷ்ணு புராணம் படிக்கலாம் அல்லது விஷ்ணு சஹஸ்ரநாம சோத்திரத்தை பாராயணம் செய்யலாம். அவ்வாறு சோத்திர பாராயணம் செய்தால் சகல விதமான நன்மைகளும் ஏற்படுத்தி கொடுக்கும். வருகின்ற வியாழக்கிழமை பௌர்ணமி அன்று சேலம் பட்டைக்கோயில் ஆஞ்சநேயர் கோயிலுக்கு எதிர் எதிரில் இருக்கிற வரதராஜ பெருமாள் தேவஸ்தான வசந்த மண்டபத்திலே வழக்கம் போல் பௌர்ணமி பூஜை நடைபெறுகிறது. அந்த பௌர்ணமி பூஜையில் அனைவரும் இலவசமாக கலந்து கொள்ளலாம். அடுத்து டிசம்பர் ஆறாம் தேதி சனிக்கிழமை அன்று பட்டை கோயிலிலே விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் செய்யப்படுகிறது. அந்த பாராயணத்தில் அனைவரும் கலந்து கொள்ளலாம். இவ்வாறாக இந்த வாரத்திய விரதாதி முக்கிய விசேஷங்களை பற்றி பார்த்தோம். அடுத்து இந்த வாரம் சந்திராஷ்டகம் அடைகின்ற ராசிகள் சிம்ம ராசி. சிம்ம ராசியில பிறந்தவர்களுக்கு நவம்பர் இருபத்தி ஒன்பது சனிக்கிழமை இரவு எட்டு மணி முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் டிசம்பர் ஒன்று திங்கட்கிழமை இரவு பதினோரு மணி பதினெட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டகம். அதன் பிறகு கன்னிராசியிலே பிறந்தவர்களுக்கு டிசம்பர் ஒன்று திங்கட்கிழமை இரவு பதினோரு மணி பதினெட்டு நிமிடம் முதல் டிசம்பர் மூன்று புதன்கிழமை இரவு பதினோரு மணி பதினான்கு நிமிடம் வரை சந்திராஷ்டகம். ஆக கன்னிராசியிலே பிறந்தவர்களுக்கு டிசம்பர் இரண்டு செவ்வாய்க்கிழமை, டிசம்பர் மூன்று புதன்கிழமை இரண்டு நாட்கள் முழு சந்திராஷ்டக தினங்கள். அடுத்து துளாராசியிலே பிறந்தவர்களுக்கு டிசம்பர் மூன்று புதன்கிழமை இரவு பதினோரு மணி பதினான்கு நிமிடம் முதல் டிசம்பர் ஐந்து வெள்ளிக்கிழமை இரவு பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை சந்திராஷ்டகம்.
ஆக துலா ராசியிலே பிறந்தவர்களுக்கு டிசம்பர் நான்கு, டிசம்பர் ஐந்து இந்த இரண்டு நாட்கள் முழு சந்திராஷ்ட தினங்கள். அடுத்து விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு டிசம்பர் ஐந்து வெள்ளிக்கிழமை இரவு பத்து மணி பதினைந்து நிமிடம் முதல் டிசம்பர் ஏழு ஞாயிற்றுக்கிழமை இரவு பத்து மணி முப்பத்தெட்டு நிமிடம் வரை சந்திராஷ்டகம். ஆக விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு டிசம்பர் ஆறு சனிக்கிழமை, டிசம்பர் ஏழு ஞாயிற்றுக்கிழமை முழு சந்திராஷ்ட தினங்கள். இந்த சந்திராஷ்ட தினங்களை நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சிறிது யோசித்து நிதானத்தை செய்ய வேண்டும். அவசரப்பட்டு செய்யக்கூடிய முடிவுகள் தோல்விகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் இணைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.